என்னங்க எங்கள் அவங்க வந்து எல்லாம் இங்கிலீஷ் ஸ்கூல் நிறையா நடத்துகிறாங்க திமுக காரங்க நடத்துகிறது பூராமே அது ஸ்டாலின் குடும்பத்தார் நடத்துகிற ஸ்கூலாக இருக்கலாம் ஜோசப் விஜய் நடத்துகிற ஸ்கூலாக இருக்கலாம் இவங்க எல்லாமே வந்து மூணு மொழி தான் பணம் கொடுத்து தான் படிக்கணுங்கிற நிலைமை இருக்குது அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கும் அவங்களுக்கு இன்னொரு மொழி கற்கக்கூடிய வாய்ப்பை படிக்கிறதுக்கு வாய்ப்பு மறுக்கிறாங்க அவங்க வியாபாரம் கெட்டு போயிடணும் தான் நவோதய ஸ்கூல் வந்தால் திமுகவுடைய கல்வி வியாபாரம் கெட்டு போயிடும் இவங்க கல்வி வியாபாரமாக பண்ணுறாங்க நம்ம வளர்ச்சி எப்படி இப்போ கேரளாவில் கர்நாடகாவில் ஆந்திரத்தில் எல்லாத்துலேயும் மும்மொழி கல்வி தான் அதில் வந்து அந்த மாநிலங்கள்லாம் நல்லா தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கு இவங்க தான் வந்து வேணும்னு உள்நோக்கத்தோட இந்த மாநிலம் தமிழை எதையும் படிக்கக்கூடாது தமிழம் படிச்சுட்டா கொடிதூக்க வரமாட்டான் உடன்பிறப்பே தமிழனை ஏமாற்றிட்டு சினிமா போட்டு காட்டி சாராயம் விட்டு இப்படியே ஏமாற்றிட்டு இருக்கலான்னு தான் நினைக்கிறாங்க அதனால் மும்மொழி கல்விக் கொள்கை நாடு முழுக்க ஏற்றுக்கொள்ளப்பட்ட கல்விக் கொள்கை கம்யூனிஸ்டாரும் கேரளாவில் ஏற்றுக்கிறேன் எங்கேயே வேண்டாங்கிறேன் அதனால் இது வந்து ஒரு பெரிய சீட்டிங் இன்றைக்கி வந்து இது எந்த அளவுக்கு இதை ஆரோக்கியமான விவாதமாக பண்ணலாம் இது என்ன நீண்ட காலமாக இந்த விவாதம் இருக்குது அதை விட்டுட்டு உதயநிதி நான் கெட் அவுட் மோடிம்பேன் நான் மொழி போராட்டத்துக்கு தயாராகிடுவேன் உதயநிதி சவால் விடுறாரு உன் மொழி போராட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் திமுக மொழி போராட்டத்தில் வன்முறையில் ஈடுபட்ட போது ஈவேரா என்ன தெரியுமா சொன்னார் தாலிப்பயலுக இவனுக்கெல்லாம் சுட்டுத்தள்ளுங்கன்னார் ஈவேரா தமிழ்நாட்டில் எங்காவது இந்தி திணிக்கப்படுதுன்னு நிரூபிச்சா நான் வந்து எந்த விதமான நடவடிக்கைக்கு தயாராக இருக்கிறேன் தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பு இல்லை அப்படி இருக்கையில் அறுபத்தஞ்சில் நடந்த போராட்டம் வன்முறை போராட்டம் அதை வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் துப்பாக்கியில் இந்த காலி பயல்களை சுட்டு தள்ள வேண்டும் யார் சொன்னது அர்ஜுன் சம்பத் சொல்லல ஈவேரா சொன்னது மறுக்க முடியுமா உதயநிதி வரலாறு பிடிச்சிருக்காரா தெரியுமா அவருக்கு அதனால அவர் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்தினா அவர் நடத்த வேண்டியதுதான் ஈ வேற பாணியில நம்முடைய அரசாங்க நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதான் அதை விட்டுட்டு சும்மத வாய்ஸ் சவடால் அரசியலுடைய தரத்தையே தாழ்த்தி விட்டார் உதயநிதி உதயநிதி எடப்பாடி என்னன்னு கேவலப்படுத்தினார்னா காலுக்கு நடுவில் பூந்துன்னு கேவலப்படுத்தினார் உதயநிதி உதயநிதி கெட் அவுட் மோடி இம்பியா இன்னைக்கு கெட் அவுட் மோடி அப்படிங்கறது மாறி இன்னைக்கு இந்தியா முழுக்க நீ ஒரு ஊரில் ஒரு மாநிலத்தில் ஒரு கட்சி வச்சிருக்கிற புரியுதா ஆனால் இந்த உலகத்திலே மிகப்பெரிய அரசியல் கட்சி பிஜேபி உலக மக்களுடைய தலைவர் நரேந்திர மோடி அவரை வந்து நீ கெட் அவுட்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தான் அண்ணாமலை பதிலடி கொடுத்துருக்கிறார் கெட் அவுட் ஸ்டாலின் இன்னைக்கு உலகத்தில் நம்பர் ஒன் ட்ரெண்டிங் எது கெட் ஸ்டாலின் அதனால் இந்த விஷயத்துல எல்லாம் நீங்க வந்து தேவையில்லாமல் இந்த மாணவர்களை இவங்களை அல்லது சும்மா மக்களை ஏமாற்றக்கூடாது உதயநிதி ஸ்டாலினுக்கு கண்டனத்தை தெரியும் நாகரிகமா இருக்கு அவர் வாடா அவர் இப்போ எப்ப சொன்னாரு என்னங்கிறீங்கன்னா அங்க போய் உதயநிதி கிட்ட அப்படி கேட்குறது அவர் முன்னாடி பேசுறதையும் பின்னாடி பேசுறதையும் இப்படி போட்டு போடுறது அதே மாதிரி அண்ணா அண்ணாமலை கிட்ட வந்து கேட்குறது இது ஆரோக்கியமானது அல்ல புரியுதுங்களா நீ வந்து பாரு நீ நுழைஞ்சு பாரு என்ன அரசியல் நடத்துறீங்களா இல்லை வேற ஏதாவது நடத்துறீங்களா அதனால இதெல்லாம் தப்பு நீங்கள் மெயின் சப்ஜெக்ட் என்னப்பா மெயின் சப்ஜெக்ட் என்ன மும்மொழி கல்வி திட்டம் வேணுமா வேண்டாமா இந்தி திணிப்பு இருக்குதா இல்லையா இப்போ நாங்கள் சொல்கிறோம் இந்த தேசிய கல்விக் கொள்கை எங்காவது இந்தி திணிப்பு இருக்குன்னு உதயநிதி நிரூபிக்கட்டும் ஒரு லட்ச ரூபா உதயநிதிக்கு இதை ஆரோக்கியம் படிச்சுட்டு சொல்லு நாங்கள் சொல்கிறோம் ஆங்கில திணிப்பு இருக்குது இருமொழி கல்விக் கொள்கை என்கிற பேரில் தமிழகத்தில் தொடர்ந்து மம்மி டாடி கல்வி திணிக்கப்படுது மூணு வயசு குழந்தைக்கு போய் எதுக்கு மம்மி டாடி சொல்லி கொடுக்குறீங்க கர்நாடகாவில் சொல்லிக் கொடுக்குறானா கர்நாடகாவில் கிண்டர் கார்டனில் கான்வென்ட் கல்வியில் ஆங்கிலத்தை திணிக்க முடியாது கன்னடம்தான் அது மாதிரி இங்கே கொண்டு வரலாமில்ல ஏன் இங்கே கொண்டு வர மாட்டேங்கிறேன் இது மாதிரி ஆரோக்கியமாக பேசுங்க புரியுதுங்களா உதயநிதி இந்த அரசியலை தரம் தாழ்ந்து கொண்டு போயிட்டேன் அவருக்கு அவர் பாணியில் பதில் கொடுக்கணும்னு அண்ணாமலை பேசுகிறார் அண்ணாமலை ஒரு நாகரிக அரசியலுக்கு எடுத்து ஆனால் உதயநிதி என்ன பண்ணுறாருன்னா ரொம்ப கேவலமாக நடந்துகிறாரு அவருக்கு பாடம் புகட்டுவதற்காக இன்னைக்கு வந்து கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிறது இன்னைக்கு நேஷ்னல் லெவலில் வேர்ல்டு லெவலில் ட்ரெண்ட் ஆகிருக்குது இந்த கேவலம் தேவையா நான் கேட்குறேன் நன்றி அதிமுக தான் வந்து எதிர்கட்சி எதிர்கட்சியுடைய வேலையை வந்து அண்ணாமலை செய்கிறாரு ஏன்னா இப்போ யார் சொன்ன அதிமுக எதிர்கட்சி அதிமுகவும் எதிர்கட்சி தான் பிஜேபியும் எதிர்கட்சி தான் என்னங்க நாம் தமிழரும் எதிர்கட்சி தான் ஏன் எல்லாரும் சேர்ந்து திமுக எடுத்தால் இன்னும் உங்களுக்கு பிரச்சனை எல்லாரும் சேர்ந்து திமுக எதிர்த்தால் என்ன பிரச்சனை தனித்தனியாக எதிர்க்கிற மாதிரி இருக்குது எல்லாம் தேர்தல் வரும்போது எல்லாம் சேர்ந்துக்குவாங்க அதுக்கு தான் தமிழனைகிட்ட வேண்டுதல் எப்படியா திமுக கிட்டேருந்து காப்பாற்றுங்க அப்போ விஜய் வந்துடுறாங்க சார் இவங்க சார் யார் விஜய் வந்துங்க நாங்கள் வந்துங்க அவங்க வருவாங்களா மக்களுக்கு நல்லது செய்யணுன்னா நீங்கள் வாங்க இந்த திமுகவினுடைய பெண்களுக்கு பாதுகாப்பற்ற பொருள் மிக மோசமாக இருக்குது இந்த ஆட்சி மக்கள் எப்படா இந்த ஆட்சியிலேருந்து விடுபடுவோன்னு இருக்கிறாங்க நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்யணுன்னா முதல்ல திமுக வீட்டுக்கு அனுப்புறதுக்கு எல்லாரும் ஒன்னு சேரும் சார் அந்த கலாச்சாரம் நாங்கள் விரும்புவோம் அந்த கலாச்சாரத்தை நாங்கள் விரும்பவில்லை அந்த கலாச்சாரத்திற்கு திமுக குறிப்பாக உதயநிதி வித்துடுகிறார் அதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கணும் சீமானை எதிர்க்கிறாரா சார் யாரு அந்த சீமானு எதிர்ப்பாருங்க அவர் மும்முழிக்கல்க வேண்டாம் பாரு அவர் அவர் ஒரு என்டர்டைன்மெண்ட் தானே பேசிட்டு இருப்பாரு அதுக்கு என்ன பார்த்துக்கலாம் சீமானே நாங்கள் சேர்த்துக்குவோம்

உள்ளாட்சி தேர்தலில் பெரும்பான்மையான இடங்களில் பிஜேபி ஜெயிச்சிருச்சு ஆனால் இங்கே என்ன எழுதுறாங்க இன்னும் இந்தி கூட்டணி இரநூறு இடத்துல ஜெயிச்சிருச்சுங்கிறான் உள்ளாட்சி தேர்தலில் நீங்கள் இந்தி கூட்டணி வந்து தோத்துருச்சுங்கிறீங்க ஏன் சார் இப்படி அப்படி மக்கள் ஒரு மைண்ட் செட்லேயே வச்சிருக்கிறீங்க இல்லை இந்தி கூட்டணி வலிமையான கூட்டணி தமிழ்நாட்டில் திமுக தலைமை இருக்குது இல்லையா விடுதலை சிறுத்தை இந்தி கூட்டணியில் இருக்குது இல்லைங்களா வலிமையான கூட்டணி இந்தி கூட்டணி உங்கள் ஊர் வெங்கடேசன் இந்தி கூட்டணியில் இருக்கிறாரு இல்லை வலிமையான கூட்டணி ஒன்றும் கவலைப்படாதீங்க தமிழ்நாட்டிலேயும் இந்தி கூட்டணி முறியடிக்கப்படும்